சதய நட்சத்திரத்திற்கு ஏற்ற வகையில் உள்ள தொழில் அமைப்புகள்: வெளிநாட்டு தொழில், பெட்ரோல் வியாபாரம், ஆட்டோமொபைல், ஃபோட்டோகிராஃபர், அழகு கலை நிபுணர், ஜிம், தற்காப்பு கலை, சினிமா துறை, தொலைக்காட்சி துறை, விமானி, செல்போன் சம்பந்தமான தொழில்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில்கள், சேவை மையம், எக்ஸ்ரே சார்ந்த தொழில்கள், மின்சாரத்துறை, எலக்ட்ரீசியன், மின்னணு பொருட்கள் விற்பனையாளர். இவை எல்லாமே சதய நட்சத்திரத்திற்கு ஏற்ற வகையில் உள்ள தொழில் அமைப்புகளாகும். இந்த இதெல்லாமே ஜோதிட சாஸ்திர அமைப்படி நான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த எல்லாமே உங்கள் நட்சத்திரத்துக்கான தொழில் அமைப்புகள், அதாவது இந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த தொழிலெலாம் பண்ணுவதற்கான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான். பொதுவாக வந்து இது வந்து பொதுவான விஷயம், பொதுவான பலன் தான். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படுற ஜீவனஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானத்தில் உள்ள கிரக நிலைகள், கிரக சூழ்நிலைகள், அதோட தன்மைகளை பொறுத்து இந்த நான் சொன்னதுல சில சில மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்னது எல்லாமே உங்கள் நட்சத்திரத்துக்கான பொதுவான தொழில் அமைப்புகள் தான். அது வந்து ஆணித்தனமாக கரெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, பொதுவான அமைப்புகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல பயனுள்ள விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய Srividya Channel subscribe பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.